சர்ச்சு வீதியில், சர்ச்சு தெருவில் சோலாபுரி அம்மன் கோயிலுக்கு நேர் எதிரில் வாழ்ந்து வரும் குப்புசாமி மீரா தம்பதியினருடைய தொண்டு போற்றத்தக்கது. அவர்கள் தினந்தோறும் ஏதோ ஒரு வகை உணவுகளை மக்களுக்கு பரிமாறி பசியாற்றுவித்தல் என்கின்ற செயலை செய்கிறார்கள். இது வள்ளலார் அவர்களுக்கிட்ட கட்டளை போலும் தினந்தோறும் இந்த பணியை செய்கிறார்கள். அவருடைய தொண்டு அற்புதமானது. ஒரு நாளைக்கு கஞ்சி, ஒரு நாளைக்கு கூழ், ஒரு நாளைக்கு வெஜிடபிள் ரைஸ், இப்படி பல வகையில் அவர்கள் பரிமாறி மக்களுடைய பசியாற்றுவித்தலை கண்டு என் உள்ளம் போற்றுகிறது, பூரிக்கிறது. உணவு உண்பவருடைய வரிசையை பாருங்கள்.